பொதுக்குழு கூட்டத்தில் பேசினார். மாண்புமிகு முதல்வர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, 2026 தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று நான் சொல்கிறேன். மாண்புமிகு பனையூர் பண்ணையார் திரு விஜய் அவர்களே, நீங்கள் சந்திக்க இருக்கிற முதல் தேர்தலிலேயே உங்கள் கட்சியின் அடிப்படையே ஆட்டம் காண வைத்து ஓட ஓட விரட்டி எடுக்கும் ஆற்றல் கருப்பு சிவப்பு கரவேட்டி கட்டிய ஒவ்வொரு திமுக காரனுக்கும் உண்டு. வார்த்தையை அளந்து பேசுங்கள். இப்பொழுது புதிதாக ஒரு நடிகர் வந்திருக்கிறார். அவர் சொல்கிறார், திராவிட மாடல்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம் கொள்ளையடிக்குதுன்னு. நம்ம தனிப்பட்ட திமுக குடும்பத்துக்கெல்லாம் போறாரு. அப்ப நம்மளும் அவர் குடும்பத்தை பத்தி பேசலாம்ல. ஏன்னா அவர் ஹீரோவா இவ்வளவு தூரம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு காரணமே அவரோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர். அவர் தான் இவர் சினிமாவுக்கு வரப்ப அரவிந்த் சாமி மாதிரி அழகாலாம் இல்லை. அவர் ஒவ்வொரு படமா ஃபிளாப் ஆனாலும் ஃபிளாப் ஆனாலும் திரும்ப திரும்ப நடிக்க வச்சு நடிக்க வச்சு நடிக்க வச்சு இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளருவதற்கு காரணம் ஐயா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். அவருக்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவு எப்படி இருக்கு? உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவு எப்படி இருக்கு? ஏன் உங்கள் மகன் லைகா ப்ரொடக்ஷன்ல படத்தை நடிக்கிறேன்றதுக்காக ஒரு வருஷம் வெயிட் பண்றாரு, எந்த பயனும் அடையல. உங்க அப்பா உங்களுக்கு பண்ண உதவியை நீங்க உங்க பையனுக்கு பண்ண வேண்டியதானே? இதை கூட விடுங்க. அவருடைய கட்சி நிர்வாகி விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளாக ரசிகர் மன்றத்திலிருந்தே வேலை செய்து கொண்டவர். அவர் இறந்து விட்டார் சமீபத்தில். அவர் ஒரு மாவட்ட செயலாளர் அவர்கள். அவருக்கு நேரில் போய் பார்த்து கூட ஆறுதல் சொல்லவில்லை, எதுவுமே பண்ணல. அங்க அவங்க வீட்டில் இருக்க ஒரு தாய்மார் வந்து அழுதுட்டே சொல்றாங்க, என் பையன் நிறைய கடன் வாங்கிட்டான், கடன் வாங்கி எல்லா பொருளையும் செலவு பண்ணிட்டான், இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் நேரில் வந்து பார்த்து ஆறுதல் சொன்னாலாவது ஏதாவது இருக்கும், ஒரு நான் ஏதாவது உதவி செய்யறேன்னு சொன்னாலாவது நம்பிக்கை இருக்கான, அவர் எதுவுமே செய்யல அப்படிங்கிறாங்க. நீங்கள் இங்கேதான் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே. அந்த தாய்மாரின் அழுகுரலை கேட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் பேரில் நம்முடைய அமைச்சர் நேரில் போய் பார்த்து அவர்களுக்கு நீங்கள் எந்த கவலையும் படாதீர்கள், உங்களுடைய கஷ்டத்தில் நாங்கள் பங்கு கொள்கிறோம், இழப்பீடாக இந்த தொகையையும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மாற்றுக் கட்சியினராக இருந்தாலும் ஆறுதல் சொல்லிவிட்டு அவர்களுக்கு தோள் கொடுத்த இயக்கம் திமுக. இப்ப வரைக்கும் நீங்க என்ன பண்ணீங்க விஜய் சார்? லெட்டர் பேடில் அறிவித்து விட்டு, இன்ஸ்டாகிராமில் தீர்மானங்கள் நிறைவேற்றி, ட்விட்டரில் எதிர்ப்பை தெரிவித்து விட்டு சமூக வலைதளங்களில் கட்சியை நடத்துபவர்கள் நாங்கள். மக்களுக்காக களத்தில் இறங்கி போராட்டங்கள் நடத்தி சிறைகள் சென்று உயிர்களை கொடுத்த இயக்கமடா திமுக. உங்க அப்பாவை, உங்க மனைவிய, உங்க பையனையே நீங்க பாத்துக்க முடியல, நாளைக்கு வந்து நீங்கள் தமிழ்நாட்டை பாத்துக்க போகிறீர்களா? வார்த்தையை அளந்து பேசுங்கள். இன்று கூட ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் பேசினார் மாண்புமிகு முதல்வர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, 2026 தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று நான் சொல்கிறேன். மாண்புமிகு பனையூர் பண்ணையார் திரு விஜய் அவர்களே, நீங்கள் சந்திக்க இருக்கிற முதல் தேர்தலிலேயே உங்கள் கட்சியின் அடிப்படையே ஆட்டம் காண வைத்து ஓட ஓட விரட்டி எடுக்கும் ஆற்றல் கருப்பு சிவப்பு கரவேட்டி கட்டிய ஒவ்வொரு திமுக காரனுக்கும் உண்டு. வார்த்தையை அளந்து பேசுங்கள். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் விமர்சிப்பது யாரை தெரியுமா? எங்கள் தலைவர் 2021 முதல்வராக அரியணை ஏறிய பிறகு அரசு அதிகாரிகள் முதல்வரிடம் வந்து ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அது என்னன்னா, ஐயா, எடப்பாடி பழனிசாமி படம் போட்ட பாட புத்தகங்கள் தான் நிறைய அச்சடிக்கப்பட்டு இருக்கிறது. நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா உங்கள் படம் போட்டு நாங்கள் அந்த பாட புத்தகங்களை அச்சடிச்சுட்டு அந்த புத்தகங்களை பள்ளி குழந்தைகளுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு முதலமைச்சர் சொன்ன பதில், அதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம், முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமியின் படம் இருந்தாலும் பரவாயில்லை, மக்களின் வரிப்பணம் வீண் போகக்கூடாது, ஏற்கனவே அச்சடிக்கப்பட்ட அந்த பழனிசாமியின் படத்தை போட்ட பாட புத்தகங்களையே பள்ளி குழந்தைகளுக்கு அனுப்புங்கள் என்று சொல்லி நாகரிகத்தின் உச்சத்தை தொட்டவர் நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள். இது எதுவும் தெரியாமல் நம்மை விமர்சிக்கிறார். அவர் விமர்சித்து தான் ஆக வேண்டும், ஏனென்றால் எதிர்க்கட்சி தலைவர், அவருக்கு வேறு வழி இல்லை. இப்பொழுது புதிதாக ஆனால் விவாதத்திற்கு தயாரா என்றெல்லாம் அழைக்கிறார். அதுதான் கொஞ்சம் ஓவரா இருக்கு. ஏனென்றால் கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார் என்று சொன்னவர் தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி. கம்பராமாயணம் என்கிற பெயரிலேயே கம்பர் என்று இருக்கிறது. ஒரு 1ஆம் வகுப்பு குழந்தைக்கு தெரிந்தது கூட அவருக்கு தெரியவில்லை. அவர் நம்முடைய முதலமைச்சரை பார்த்து விவாதத்திற்கு அழைக்கிறீர்களா? ஆயிரம் தான் இருந்தாலும் கரப்பான் பூச்சி போல் ஊர்ந்து சென்று காலில் விழுந்து பதவி பிடித்தவர் அல்ல எங்கள் முதலமைச்சர். உங்களை போன்ற கரையாள்களை எல்லாம் வீழ்த்தி மக்களின் மனங்களை வென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் எங்கள் முதலமைச்சர். போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களிலும் அதிமுகவை தோற்கடிக்க வைத்த கூவத்தூர் மாடல் முதலமைச்சர் அல்ல எங்கள் முதலமைச்சர். நின்ற தேர்தல்களில் எல்லாம் வென்ற ஒரே முதலமைச்சர் எனும் சாதனைக்கு சொந்தக்காரரான திராவிட மாடல் முதல்வர் எங்கள் முதலமைச்சர். உங்களுக்கு விவாதம் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அரசியலை படிப்பதற்காக லண்டன் வரை சென்று அனைத்து தேர்வுகளிலும் ஃபெயிலானவர் போல் தற்போதும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறாரே, அந்த ஆட்டுக்குட்டியை அழைத்து விவாதம் நடத்துங்கள். அல்லது இலங்கை அரசியலை பேசிக்கொண்டு நமது தமிழ்நாட்டில் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறாரே, அந்த ஆமைகிரியை அழைத்து விவாதம் நடத்துங்கள். உங்களோடு விவாதம் செய்வதற்கெல்லாம் எங்கள் முதலமைச்சருக்கு நீங்கள் உங்கள் தகுதியை இன்னும் வளர்த்துக் கொள்ளவில்லை. எனக்கு உண்மையிலேயே நம் முதலமைச்சரை பார்த்து வருத்தமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த அண்ணாமலை எல்லாம் நம் முதலமைச்சரை பார்த்து ஒருமையில் பேசுகிற காலம் வந்துவிட்டது. அண்ணாமலையின் வயது 40, நம்முடைய முதல்வரின் வயது 72. தந்தை வயதில் இருப்பவரை பார்த்து ஒருமையில் பேசலாமா? இதைத்தான் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் போய் படித்துவிட்டு வந்தீர்களா? அவர் மட்டுமல்ல, இந்த Seemanam தான். பெரியார் மறைந்து விட்டார். பெரியாரை புகழ்ந்து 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 பேசி அவர் தன்னுடைய வாழ்க்கையை நிலைநாட்டிக் கொண்டார். இன்று அவரும் ஒருமையில் பேசுகிறார். இப்பொழுது புதிதாக ஒரு நடிகர் வந்திருக்கிறார். அவர் சொல்கிறார், திராவிட மாடல்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம் கொள்ளையடிக்குதுன்னு. நம்ம தனிப்பட்ட திமுக குடும்பத்துக்கெல்லாம் போறாரு. அப்ப நம்மளும் அவர் குடும்பத்தை பற்றி பேசலாம்ல. ஏன்னா அவர் ஹீரோவா இவ்வளவு தூரம் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணமே அவரோட அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர். அவர் தான் இவர் சினிமாவுக்கு வரப்ப அரவிந்த் சாமி மாதிரி அழகாலாம் இல்லை. அவர் ஒவ்வொரு படமாக ஃப்ளாப் ஆனாலும் ஃப்ளாப் ஆனாலும் திரும்ப திரும்ப நடிக்க வச்சு நடிக்க வச்சு நடிக்க வச்சு இன்னைக்கு இவ்வளோ தூரம் வளருவதற்கு காரணம் ஐயா எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள். அவருக்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவு எப்படி இருக்கு? உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவு எப்படி இருக்கு?
ஏன் உங்கள் மகன் லைக்கா ப்ரொடக்ஷனில் படத்தை நடிக்கிறேன்றதுக்காக ஒரு வருஷம் வெயிட் பண்ணுறாரு, எந்த பயனும் அடையல. உங்கள் அப்பா உங்களுக்கு பண்ண உதவியை நீங்கள் உங்கள் பையனுக்கு பண்ண வேண்டியதானே? இதை கூட விடுங்க, அவருடைய கட்சி நிர்வாகி விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளாக ரசிகர் மன்றத்திலிருந்தே வேலை செய்து கொண்டவர், அவர் இறந்து விட்டார் சமீபத்தில். அவர் ஒரு மாவட்ட செயலாளர் அவர்கள். அவருக்கு நேரில் போய் பார்த்து கூட ஆறுதல் சொல்லவில்லை, எதுவுமே பண்ணலை. அங்கே அவங்க வீட்டில் இருக்க ஒரு தாய்மார் வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க, என் பையன் நிறையா கடன் வாங்கிட்டான், கடன் வாங்கி எல்லா பொருளையும் செலவு பண்ணிட்டான், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் நேரில் வந்து பார்த்து ஆறுதல் சொன்னாலாவது ஏதாவது இருக்கும், ஒரு நான் ஏதாவது உதவி செய்கிறேன்னு சொன்னாலாவது நம்பிக்கை இருக்கான, அவர் எதுவுமே செய்யலை அப்படிங்கிறாங்க. நீங்கள் இங்கே தான் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே. அந்த தாய்மாரின் அழுகுரலை கேட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் பேரில் நம்முடைய அமைச்சர் நேரில் போய் பார்த்து அவர்களுக்கு நீங்கள் எந்த கவலையும் படாதீர்கள், உங்களுடைய கஷ்டத்தில் நாங்கள் பங்கு கொள்கிறோம், இழப்பீடாக இந்த தொகையையும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மாற்றுக் கட்சியினராக இருந்தாலும் ஆறுதல் சொல்லிவிட்டு அவர்களுக்கு தோள் கொடுத்த இயக்கம் திமுக. இப்ப வரைக்கும் நீங்க என்ன பண்ணீங்க விஜய் சார்? லெட்டர் பேடில் அறிவித்து விட்டு, இன்ஸ்டாகிராமில் தீர்மானங்கள் நிறைவேற்றி, ட்விட்டரில் எதிர்ப்பை தெரிவித்துவிட்டு சமூக வலைத்தளங்களில் கட்சியை நடத்துபவர்கள் நாங்கள். மக்களுக்காக களத்தில் இறங்கி போராட்டங்கள் நடத்தி சிறைகள் சென்று உயிர்களை கொடுத்த இயக்கமடா திமுக. உங்க அப்பாவை, உங்க மனைவியை, உங்க பையனையை நீங்க பார்த்துக்க முடியல, நாளைக்கு வந்து நீங்கள் தமிழ்நாட்டை பார்த்துக்க போகிறீர்களா? வார்த்தையை அளந்து பேசுங்கள். இன்று கூட ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் பேசினார் மாண்புமிகு முதல்வர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, 2026 தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று நான் சொல்கிறேன். மாண்புமிகு பனையூர் பண்ணையார் திரு விஜய் அவர்களே, நீங்கள் சந்திக்க இருக்கிற முதல் தேர்தலிலேயே உங்கள் கட்சியின் அடிப்படையே ஆட்டம் காண வைத்து ஓட ஓட விரட்டி எடுக்கும் ஆற்றல் கருப்பு சிவப்பு கரவேட்டி கட்டிய ஒவ்வொரு திமுக காரனுக்கும் உண்டு. வார்த்தையை அளந்து பேசுங்கள். தமிழ்நாட்டில் தான் இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னா இந்திய அளவில் பாஜகன்னு ஒரு பெரிய தொல்லை. இதை மட்டும் பேசிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். அதாவது இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டமே என்ன சொல்லுதுன்னா, India that is Bharat shall be a union of states அப்படின்னு. அது என்ன அர்த்தம்னா, இந்த ஒன்றிய அரசு அனைத்து மாநிலங்களையும் ஒரே மாதிரி அரவணைக்க வேண்டும், ஒரே மாதிரி பாதுகாக்க வேண்டும். ஆனால் அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிற இந்த Modi அரசோ பாஜக ஆளும் மாநிலங்களை நல்ல முறையில் ஆதரித்தும் பாஜகவிற்கு வாக்களிக்காத மாநிலங்களை பஞ்சித்தும் சட்டாம்பிள்ளைத்தனமாக நாட்டாமை செல்கிறது. ஒரு கண்ணில் வெண்ணையும் மறு கண்ணில் சுண்ணாம்பையும் தடவது போல் மாற்றான் தான் மனப்பான்மையை நடந்து கொள்கிறது. தொகுதி மறுசீரமைப்பு என்கிற பெயரில் நமது மாநில உரிமைகளை பறிக்கிறது, பாராளுமன்ற தொகுதிகளை குறைத்து.
மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் இந்தியை திணிக்க பார்க்கிறது. நம் தாய்மொழியான தமிழ் மொழியை சிதைக்க பார்க்கிறது, அழிக்க பார்க்கிறது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் Modi அவர்களே, தமிழ்நாட்டில் வாழும் ஒவ்வொரு தமிழர்களின் உடம்பிலும் தந்தையின் ரத்தமும் தாயின் பாலும் மட்டும் ஓடவில்லை. காட்டாற்று வெள்ளம் போல் எங்கள் உயிரிலும் உணர்விலும் நாடி நரம்புகள் எல்லாம் எங்கள் தாய்மொழி தமிழின் அருமையிலும் பெருமைகளும் உணர்ச்சி மயமான உணர்வுகளும் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட உணர்வுகள் கொண்ட ஒவ்வொரு தமிழர்களும் இருக்கும் வரை எங்களையும் எங்கள் தமிழ்நாட்டையும் பாதுகாக்கிற ஒரு எல்லை சாமியாக எங்கள் தலைவர் தளபதியார் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கும் வரை இந்தியை திணிக்கவும் முடியாது, தமிழை அழிக்கவும் முடியாது, தொகுதி மறுசீரமைப்பு என்கிற பெயரில் பாராளுமன்ற தொகுதிகளை குறைக்கவும் முடியாது என்பதை ஆணித்தரமாக அடித்துச் சொல்லி, நம்முடைய முதல்வர் சொன்னது போல 2026 தேர்தலில் 234 தொகுதிகள் அல்ல, 234 தொகுதிகளில் 200 தொகுதிகள் அல்ல, 234 தொகுதிகளில் 234 தொகுதிகளிலும் வென்று காட்டுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.